Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை பூண்டு குழம்புங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை குழம்பு. இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 5 மிளகா எடுத்திருக்கேன். 3 காஷ்மீர் மிளகா, 2 நார்மல் மிளகா எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் கூட போட்டு அரைக்கணுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இதை பாத்திரத்தில் நம்ம ஆற வச்சுக்கிடலாம். அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு 5 பல் பூண்டு, இதையும் ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ரெண்டையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளி விட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், நம்ம அரைக்க தான் போகிறோம். கொஞ்சம் பச்சை வாடை போனதும் தேங்காய்ங்க, ஒரு துண்டு தேங்காய் போட்டிருக்கேன். இதையும் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் ஃப்ரை ஆனோடனே நம்ம முருங்கைக்கீரை ஆட் பண்ணி விடணுங்க. கொஞ்சமாக புளி இந்த மாதிரி போட்டு வதக்கி அரைங்க, இல்லாட்டிக்கா கரைச்சி ஊற்றிடுங்க. இட்லி தோசைக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்துருக்காங்க. இப்போ இது கூட போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிறதுலையும் வதக்கிடணுங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும், நல்லா வதங்கிரும். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வரமிளகா வரமல்லி எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரை ஆட் பண்ணிடலாங்க. இதையும் ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் அரைப்பட்டதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ கடாயை ஆன் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3-4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கடுகு அரை டீஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம் பூண்டும். நம்ம சேம் வத்த குழம்பு வைப்போம் பாருங்கள், அதே மாதிரில நம்ம முருங்கைக்கீரை குழம்பு வச்சுருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாக தெரியாது உங்களுக்கு, வத்த குழம்பு மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க முருங்கைக்கீரை குழம்புன்னு. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. இந்த எண்ணெயிலே போட்டு மசாலாவை ஃப்ரை பண்ணிக்கிடணும். கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி சாரை கழுவி நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணும். மிக்சி சாரை அலம்பி ஊற்றிக்கோங்க. இதில் நீங்கள் லாஸ்ட்டில் கொஞ்சம் வெல்லம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டா அப்படியே சாப்பிட்ருவாங்க. உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா 2 நிமிஷம் கொதிக்க விட்டாச்சுங்க. நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.